அனைவருக்கும் வணக்கம். எங்கோ தொலை தூரத்தில் வாழும் மனிதர்கள் தங்களின் மொழியில் சொன்னவற்றை, எழுதியவற்றை இன்னொரு மொழியில், தமக்கு தெரிந்த மொழியில் மொழிபெயர்த்து அறிந்து கொள்கிறார்கள். அதுதான் மொழிபெயர்ப்பு. இப்போது உலகத்தில் நான்கைந்து மொழிகள் உருவாயினவோ அப்பொழுதே மொழிபெயர்ப்பு வந்துவிட்டது. கருத்து பரிமாற்றம், தகவல் பகிர்வு, அறநூல் அறிதல், இலக்கியம், தத்துவம் என்பன எல்லாம் மொழிபெயர்ப்பு வழியாகவே சர்வதேசத்தன்மை பெறுகின்றன. ராகுல் சாங்கிருத்யாயன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஹஜ்ராபாக் மத்திய சிறையிலிருந்தபோது வால்காவில் இருந்து கங்கை வரை என்ற நூலை இந்தி மொழியில் எழுதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்நூலை கனமுத்தையா என்பவர் தமிழில் மொழிபெயர்ப்பு வெளியிட்டார். வால்காவிலிருந்து கங்கை வரை ஒவ்வொரு தமிழரும் விரும்பி படிக்கும் நூலாக இருக்கிறது. இதுவரையில் பல பதிப்புகள் வெளிவந்திருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது கனமுத்தையா மொழிபெயர்ப்பு. ஆயிரத்தி இரண்டாயிரத்தி பதினாறு டாக்டர் என் ஸ்ரீதர் மொழிபெயர்ப்பு. இரண்டாயிரத்தி பதினாறு முத்து மீனாட்சி மொழிபெயர்ப்பு. இரண்டாயிரத்தி பதினெட்டு யூமா வாசுகி மொழிபெயர்ப்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye bye.